ஆக்சுவலாக நான் தப்பான வழியில் தான் வந்துட்டேன். ஃபஸ்ட்டு வந்தது இதுதான் அதுக்கு போகிற என்ட்ரன்ஸு மெயினு. பார்த்தீங்கன்னா அதை காட்டுறேன் பாருங்களேன், ரெண்டு சைடு கோயில் இருக்குது. ஆனால் அது வழியாக போகலாம், கொஞ்சம் இது மலைப்பகுதியாக இருக்குது, மற்றபடிலாம் ஓகே தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் இங்கே தான் இருக்குது. என்ட்ரன்ஸ் வழியாகவே போங்க, சரிங்களா? என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா அருள்மிகு முத்துக்குமரன் மலை, முத்துக்குமரன் மலை இதை போட்டிருக்குங்களா? ஒரே நிமிஷம், அதான் போட்டிருக்கு, அருள்மிகு முத்துக்குமரன் மலை சொல்லிட்டு போட்டிருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அருள்மிகு முத்து அதான் கோயில், கருமாரியம்மன் கோயிலும் இருக்குது, அந்த இதுவும் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், நீங்கள் பார்த்து அது தெரியுதுங்களா? ஒரு நிமிஷம் அப்படியே ஜூம் பண்ணுறேன். அதுதான் திருக்கழுக்குன்றம் பெரிய கோயில். பெரிய கோயில்னா வேதகிரீஸ்வரர் கோயில் பார்த்துருப்பீங்க, ரொம்ப ஃபேமஸான கோயில் தான் திருக்கு. அது அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இந்த கோயில் தெரியவே இல்லை. நிறைய வாட்டி வந்திருக்கு அந்த கோயில். ஆனால் இது எங்கள் கோயில் நான் பார்த்ததே இல்லை. சொன்னாங்க முருகர் கோயில் இருக்குன்ட்டு, இப்போ தான் பார்க்க போகிறேன். இது காட்டு வழி பாதை மாதிரி இருக்குது, சின்ன மலை மாதிரி தான் இருக்குது. ஆனால் கொஞ்ச தடவை கூட ஏறல, மூச்சு வாங்குது. கடைசியாக அந்த முருகர் இங்கே இருக்கிற முருகர் கோயிலும் பார்க்க போகிறோம். எனக்கு தெரில, எனக்கு ஆக்சுவலாக எனக்கு இந்த கோயிலுக்கு எனக்கே தெ எனக்கே தெரில. நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன் இந்த பக்கம், ஆனால் எனக்கே தெரில. சரி, நிறைய பேர் சொல்கிறாங்களே, சொல்கிறாங்கன்னா முருகர் கோயில் ஒன்று இருக்குது அந்த சரௌண்டில், அதுவும் மலை கோயில் தான், அதையும் நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சரி, தேடி பார்த்ததில் ஃப்ரண்ட்டில் போகிறான்ல என் தம்பி தான், அவன் சொன்னான் இங்கே தானே இருக்குது சொல்லிட்டு சொன்னான். அவன் தான் கூப்பிட்டு வந்தான். மூச்சு வாங்குது. அதுக்கப்புறம் இப்போ பாலாறில் பாலாறில் குளித்தோம், வேறு லெவலில் இருக்குது. தடுப்பணைலாம் கட்டி வேறு லெவலில் இருக்குது, நல்லா கட்டியிருக்காங்க. அந்த தடுப்பணை மட்டும் கட்டலைன்னா எவ்வளோ தண்ணி வேஸ்ட்டாக இருக்கும், கடலில் போய் கலந்துருக்கும்.
நான் அந்த பாலாறு போ பாலாறில் எடுத்த ஃபோட்டோஸ் ஒன்று இருக்குது பாருங்கள். இப்போ தண்ணி இருக்குது, அது வேணால் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். சரி வாங்க போகலாம். இது எந்த இடம் தெரியுமா? கரெக்டாக சில பேர் பார்த்துருப்பீங்க இந்த இடத்த. இதுதான் பாலாறு. செம மழை, செம தண்ணி வந்ததுல்ல, அது தெரியுதா? நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். அதுதான் நம்ம பாலாறு பிரிட்ஜி. தண்ணிலாம் வேறு லெவலில் தண்ணி போகுது. போ, அங்கே குளிக்கலாம் போ. அப்படி போயிடலாமா? சரி வா. ஏய் வழுக்கும், பார்த்து இறங்கு. ஏய் வழுக்கும் வழுக்கும், வேணாம் நீ போ. வழுக்குது, பாசு வழுக்குது. டன் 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 டன். இங்கேருந்து வேறு லெவல் வியூவாக இருக்கா? இங்கேருந்து நம்ம கோயிலுக்குலாம் தெரியும். தெரியுதுங்களா? பெரிய கோயில் அது. அதுக்கப்புறம் அந்த பக்கத்தில் ஒரு சின்ன மலை இருக்குல்ல, அதுவும் பார்த்துருப்பீங்க. என்னென்னா பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில், அந்த மலை தான் அது. அடுத்தது இந்த மலை தான் நம்ம பார்க்குறோம். ரோடு ரோடு போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ரோடு போடலனாலும் எதுனா சிமெண்ட் ரோடுன்னா என்ன போடுவாங்க போல இருக்கு. கோயில் சவுண்டு கேட்குது. என்னாச்சு? வந்துட்டோம் ஒரு வழியாக. சின்ன மலை தான், ஒரு அரை கிலோமீட்டர் ஏறுற மாதிரி தான் இருக்குது. கண்டுபிடிச்சி முருகன் கோயில். கிட்ட போகலாம். வந்துட்டேன் வந்துட்டேன். என்னென்னா தப்பான வழியில் வரல, புதுசாக ரோடு போடுறாங்க. ஆல்ரெடி வந்து இந்த இடத்துல வழி இருக்குது. அது நான் அது லிங்க் அனுப்புகிறேன் உங்களுக்கு, எந்த எந்த வழியாக போகணும்னு சொல்லிட்டு. ஆனால் இது வழி புதுசாக அந்த ஆப்போசிட்டில் இப்போ வந்தல, அதுலேயே வந்து புதுசாக வழி போடுறாங்க, அதுலேயும் வரலாம். ஆனால் என்ன ஒன்று, படி இல்லை, மலை ஏறுற மாதிரி இருக்கும். இதில் வந்து படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம், படி இருக்குது, படி இருக்குது, படி இருக்குது. கீழே ஏறலாம், மேலே ஏறிக்கலாம். இது வந்து படியே மேலே ஏறலாம். இதுங்களா?
படியாக இருக்குது. சரி, நான் மேலே போயிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அமைதியாக இருக்குது. இங்கேருந்து பார்த்தா நம்ம பெரிய கோயில் தெரியும். திருக்கழுக்குன்றம் பெரிய கோயில் தெரியுதா? கீழே ஆக்சுவலாக கீழே ஒரு வேதேஸ்வரர் டெம்பிள் இருக்குது, அந்த கோயில் தெரியுது. ஆல்ரெடி உங்களுக்கு நான் மலை கோயிலும் காட்டியிருப்பேன். ஓகே, நான் மேலே ஏறுறேன். சரி, மேலே சின்ன படி இருக்குது, நான் மேலே போய் ஏறி உங்களுக்கு காட்டுறேன் என்னன்னு சொல்லிட்டு. மேலே வந்துட்டேன். தண்ணி பாருங்க, ஒழுங்காக கண்டுபிடிச்சாச்சு, ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு. எனக்கே தெரிலப்பா இந்த கோயில் எதே தெரில. ஃபைனலாக நம்ம அந்த முருகர் கோயிலை கண்டுபிடிச்சிட்டோம். நல்லா தான் இருக்குது, சின்ன படி தான் இருக்குது, ஏறி வரலாம். திருக்கழுக்குன்றத்தில் சிவனையும் பார்த்துட்டு பெருமாளையும் பார்த்துட்டு முருகரையும் பார்த்துடலாம் வந்தீங்கன்னா. நான் சாமி பார்த்துட்டேன், கிட்ட தான் இருக்குது. நான் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் பார்த்துட்டு கூட வரலாம். மெயின் என்ட்ரன்ஸ் வழியாகவும் வரலாம், நான் வந்த வழியாகவும் வரலாம். ஹாய், வந்தாச்சு. வந்துட்டு சாமியும் கோயிலையும் பார்த்தாச்சு, சாமியும் பார்த்தாச்சு. நான் கீழே வீடியோ கீழே அந்த லிங்க் தரேன், மே கூகுள் மேப் லிங்க் தரேன். நீங்கள் வந்து வந்து பார்த்துட்டு இது பண்ணுங்கள். சிவன் கோயிலையும் பார்த்துடலாம், பெருமாள் கோயிலையும் பார்த்துடலாம், முருகர் கோயிலையும் பார்த்துடலாம். அந்த மூணு வீடியோவும் நான் லிங்க் தரேன், அதையும் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. மலை சின்ன மலை கோயில் தான், அழகாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.